காவல்துறையே, எச்சரிக்கை எச்சரிக்கை. தமிழக அரசுக்கு காவல்துறைக்கு எச்சரிக்கை. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். காமராஜ் மரணத்திற்கு நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம், நியாயம் கேட்டு ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு காவல்துறையே, நீங்கள் லத்தியால அடிச்சிட்டீங்க அடிச்சிட்டீங்க. காமராஜ் மரணத்திற்கு நீதி கேட்டு நியாயம் கேட்டு அனைத்து கட்சி சார்பில் பொது நல அமைப்புகள் நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம், அனைத்து கட்சி ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் வெல்லட்டும். பாத்தியா பாத்தியா தமிழக அரசு பாத்தியா, காவல்துறையை பாத்தியா? அராஜக போக்கினை நீடிக்குது நீடிக்குது. காவல்துறையா காவல்துறையா, எச்சரிக்கை எச்சரிக்கை. நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம், நியாயம் கேட்டு ஆர்ப்பாட்டம். பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு இருபத்தி லட்சம் நிவாரணமும் வழங்கிட வலியுறுத்தி அரசு வேலை வழங்கிட வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம். அனைத்து கட்சி சார்பில் பொது நல அமைப்புகள் பங்கெடுக்கும் ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் சிறக்கட்டும்.
ஐயா வணக்கம் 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 வணக்கம். நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கியா? இடையில அதிகம் பார்க்க முடியல. வெளில எங்கே போறீங்களா டியூட்டிக்கு? இங்கே தான் இருக்கீங்களா நீங்கள்?
இங்கே தானே இருக்கா, உங்களை தான் பார்க்க முடியல. நீங்க எங்க கடை வச்சுனா பார்த்துட்டு இருக்கோம்.
அப்படியா?
கடை இருக்கா?
கடை தான் இருக்கு. ஒரு கடை க்ளோஸ் பண்ணிட்டு ஒன்று தான் இருக்குது.
காவல்துறையின் அத்துமீறலை கண்டிக்கின்ற
ஒன்று இருக்குதா? ஏன் கடையை க்ளோஸ் பண்ணிட்டீங்க?
ஒன்று கொடுத்துட்டேன், ஒன்று கொடுத்துட்டேன்.
வகையிலே காம இறந்து போன காமராஜுக்கு நீதி கேட்டு நடத்துகின்ற ஆர்ப்பாட்டத்திற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட குழு உறுப்பினர் தோழர் பிரகாஷ் அவர்கள் தலைமையேற்று நடத்துமாறு விழாக்குழுவின் சார்பில் கேட்டுக்கொள்கின்றோம்.
சமாளிக்க முடியல. எடு, ஃபுல்லா எடு. நீ கொஞ்ச நேரம் எடு.
அன்புமிக்க பெரியோர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, கடந்த முப்பத்தொன்னாம் தேதி இரவு ஒன்னாம் தேதி விடியற்காலை kattumannarkoil Thyagarajar நகரை சேர்ந்த காமராஜை காவல்துறையினர் அடித்திருக்கிறார்கள், மிரட்டியிருக்கிறார்கள். அவர் மனமுடைந்து சயனைடு அழுந்தி தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். இந்த தற்கொலைக்கு அன்றைய தினம் எங்களுடைய கட்சியின் சார்பில், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலும் விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட கட்சிகளின் சார்பில் எங்கள் கட்சியின் மாநில குழு உறுப்பினர் ரமேஷ் பாபு அவர்கள் தலைமையில மாவட்டத்தினுடைய காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அவர்களிடத்திலே மனுக்களை அமைதியாக கொடுத்தோம். நடவடிக்கை மனுக்கள் மீது நடவடிக்கை என்பது காவல்துறை எடுக்கவில்லை. எனவே இன்றைக்கு ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டிய சூழலுக்கு அனைத்து கட்சிகள், அரசியல் அமைப்புகள், பொதுநல அமைப்புகள் தள்ளப்பட்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்டத்தினுடைய செயலாளர், இந்த மாவட்டத்தில் மனித உரிமைகள் மிதிக்கப்படுகிற போது முதல்ல குரல் கொடுக்கக்கூடிய எங்கள் தோழர் கட்சியின் மாவட்ட செயலாளர் மாதவன் அவர்களே, தமிழகத்தில் மனித உரிமைகள் மீறுகிற போது பல்வேறு மறைக்கப்படாத சம்பவங்களை தமிழக அரசுக்கும் வெளி உலகத்திற்கும் தன்னுடைய ஆய்வறிக்கை மூலம் கொண்டு வந்திருக்கிற கட்சியினுடைய மாநில குழு உறுப்பினர் அன்பு தோழர் ரமேஷ் பாபு அவர்களே, இந்த போராட்டத்தில் எங்களோடு என்றைக்கும் துணை நின்று காவல்துறையாக இருந்தாலும் சரி, அது விவசாயிகளுடைய உரிமைக்கான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, களத்தில் நிற்கக்கூடிய காவிரி டெல்டா விவசாயிகள் சங்க பாசன விவசாயிகள் சங்கத்தினுடைய தலைவர் கே வி இளங்கிரன் அவர்களே, இந்த போராட்டத்தில் பங்கெடுத்திருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தொகுதி செயலாளரும் முன்னாள் பேரூராட்சி மன்ற உறுப்பினருமான சக்திவேல் ராவணன் அவர்களே, இந்திய communist கட்சியினுடைய மாவட்ட நிர்வாக குழு உறுப்பினர் தோழர் சுப்பிரமணியம் அவர்களே, அதே போல ஆர் எஸ் பி கட்சியினுடைய மாநில செயலாளர் தோழர் வெற்றிக்குமார் அவர்களே, வழக்கறிஞர் ராஜா அவர்களே, வழக்கறிஞர் வழக்கறிஞர் அவர்களே, அதே போல இந்த போராட்டத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய நகர செயலாளர் அன்பு தோழர் பழ ஜோதிவேல் அவர்களே, லால்பேட்டை நகரத்தினுடைய தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய செயலாளர் அண்ணன் பரமசிவம் அவர்களே, இந்த போராட்டத்தில் பங்கெடுத்திருக்கக்கூடிய செஞ்சி கலை இலக்கிய பேரவையுடைய செயலாளர் செஞ்சி நாகவரசன் அவர்களே, மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய வட்ட செயலாளர் தோழர் தேன்மொழி அவர்களே, நகர செயலாளர் நகர செயலாளர் தோழர் மணிகண்டன் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தொகுதி இளம் சிறுத்தைகள் எழுச்சி பாசறையுடைய செயலாளர் வில்லியம்ஸ் அவர்களே, சிபிஐ எம்எல் கட்சியினுடைய ஒன்றிய குழு உறுப்பினர் ராமமூர்த்தி அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நகர செயலாளர் நாகராஜன் அவர்களே, இந்த போராட்டத்தில் பல்வேறு காட்டுமன்னார்குடி என்று சொன்னால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பல்வேறு போராட்டங்களை களத்தில் நின்று வெற்றியடைந்திருக்கிறது. அப்படிப்பட்ட போராட்டத்திற்கு பல்வேறு வகையிலே தலைமை தாங்கிய எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்து இருந்து கொண்டிருக்கிற கட்சியினுடைய மூத்த தலைவர் தோழர் பி எஸ் மகாலிங்கம் அவர்களே, இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற தோழர் காமராஜ் அவர்களுடைய மகன் அவர்களே, மகன் சந்தோஷ் அவர்களே, சகோதரர் வெங்கடேசன் அவர்களே, ஏனைய உறவினர்களே, போராட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிற ஏனைய தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் அனைத்து கட்சிகளின் சார்பில், பொதுநல அமைப்புகளின் சார்பிலும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முப்பத்தொன்னாம் தேதி இரவு ஒன்னாம் தேதி காலை ஏழு மணிக்கு எனக்கு தொலைபேசியிலே ஒரு தகவல் வருகிறது. காமராஜ் அவர்கள் விஷம் விஷம் குடித்து தற்கொலை செய்து கொண்டார், காவலர்கள் அடித்ததால் என சொன்னார்கள். கட்சியினுடைய மாவட்ட செயலாளரிடத்திலே சொன்னபோது, கட்சியினுடைய மாநில குழு உறுப்பினர் அன்பு தோழர் ரமேஷ் அவர்களிடத்திலே சொன்னபோது அவர்கள் அதனை ஆய்வுக்கு உட்படுத்தி நாம் தலையிட வேண்டும் என்று சொன்னார்கள். கட்சி ஏதோ கண்ணை மூடிக்கொண்டு இந்த விஷயத்திலே அனைத்து அமைப்புகள் தலையிடவில்லை. நாங்களும் விசாரித்தோம். காவல்துறையினரும் சில நண்பர்கள் சொன்னார்கள், காவலர்களால் அடித்ததால் அவர் மனம் உடைந்து சயனைடு அருந்தி தற்கொலை செய்து கொண்டார் என.
காவல்துறை அதற்கு ஏராளமான கட்டுக்கதைகளை, கற்பனைகளை எங்களிடத்தில் சொன்னார்கள். ஆனால் எதுவும் நம்பத்தகுந்த போல் கிடையாது. ஏற்கனவே காட்டுமன்னார்குடி நகரத்தில் மார்க்சிஸ்ட் கட்சி பல போராட்டங்களை எடுக்கும் போதெல்லாம் காவல்துறை தனக்கே உரிய பாணியிலே பல கட்டுக்கதைகளை இதே இடத்திலே இதே இதை நாங்கள் பேசுகிற போது பேசியிருக்கிறோம். அது தோழர் உத்தரசேலையிலே வினோத் மரணமாக இருந்தாலும் சரி, இந்த பகுதியிலே இளைஞர்களை அன்றைக்கு காவல்துறை ஆய்வாளராக இருந்த ராஜா அவர்கள் தாக்கிய போதும், அதே போல அரசு மருத்துவமனைக்கு எதிராக நாங்கள் பல சமூகத்திலே கந்துவட்டி கும்பலுக்கு எதிராக போராடிய போதெல்லாம் காவல்துறை பல்வேறு கதைகளை ஜோடிக்கின்ற வழக்கம் என்பது நடைமுறையாக இருந்திருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக தான் இன்றைக்கும் இந்த கதை என்பது ஜோடிக்கப்பட்டிருக்கிறது. என்ன விஷயம் என்று சொன்னால், ஒரு காவல்துறை விசாரிக்கணுமா விசாரிங்க, அவரை விசாரிச்சுட்டு காலையில வாங்கன்னு கூட சொல்லியிருக்கலாம். அடிக்க வேண்டிய அவசியம் என்பது கிடையாது. அதே போல பார்த்தோம் என்று சொன்னால், இந்த போராட்டத்தை அரசியல் அமைப்புக்கு எடுக்கிறது, பொதுநல இயக்கங்கள் எடுக்கிறது. பொதுநல இயக்கங்கள் எடுக்கிற போது இதிலே ஜாதி சாயம் பூச வேண்டிய அவசியம் என்பது கிடையாது. இருக்கிற போலீஸ்ல அது ஒருத்தவர் அவர் இருக்காரு, எனவே அவருக்காக நீங்கள் கம்யூனிஸ்டுகள் போராட வேண்டுமா, பொதுநல அமைப்புகள் போராட வேண்டுமா, அந்த போராட்டத்தை பரிசீலனை செய்யுங்கள் என்று சொல்லி பல பேர் பேசுறாங்க. காட்டுமன்னார்குடியில பல பேர் நண்பர்கள் பேசுறாங்க. பொதுநல இயக்கத்தை சார்ந்தவர்கள், பல அரசு பொறுப்புகளில் இருந்தவர்கள் முன்னால் இன்னாலாம் பேசுறாங்க. எந்த விஷயத்துக்கு ஒரு ஒரு கொலை நடந்திருக்கிறது, ஒரு தற்கொலை நடந்திருக்கிறது, பாதிக்கப்பட்ட குடும்பம் நடுவீதியிலே நிற்கிறது, பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்காக communist கட்சிகள் இருக்கிறது, இதர அரசியல் கட்சிகள் இருக்கிறது, பொதுநல அமைப்புகள் இருக்கிறது. நீங்கள் அந்த போராட்டத்தை ஊக்கப்படுத்துவது வேண்டும், ஊக்கப்படுத்த வேண்டும் என்ப வேண்டாம் என்று ஊக்கப்படுத்துவதற்கு பதிலாக அது எங்களுக்கு ஊக்கப்படுத்த வேண்டிய அவசியம் என்பது கிடையாது. மாறாக அந்த போராட்டத்தை நீங்கள் பரிசீலனை பண்ணுங்கள் என்று சொல்லுவதற்கு எந்த விதத்துல உங்களுக்கு தைரியம் வந்து தெரியல. எனவே நண்பர்களே, பெரியவர்களே, நாங்க kattumannarkoil காவல்துறையை பல பேரை நீங்க அடிக்கிறீங்க, ரோட்ல போகும்போது அடிக்கிறீங்க, எங்கேயாவது வந்து டாஸ்மாக்ல டாஸ்மார்க் அரசாங்கம் திறந்திருக்கு, டாஸ்மார்க் குடிச்சிட்டு வரும்போது நீங்க அடிக்கிறீங்க.
அரசு பணியை செய்வதற்கு நீங்க வந்து தடுக்கிறீங்க, எல்லாம் செய்றீங்க. இதே காட்டுமன்னார்குடியில என்னுடைய நண்பர் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சேர்ந்தவர் சேர்ந்தவர் பசுமை தாயகத்துக்குள்ள பொறுப்புல இருக்காரு. பக்கத்துல எனக்கு பின்னாடி கடை வச்சிருக்காரு இருந்தார். அவர் வந்து ஒரு நாள் திடீர்னு என்கிட்ட வந்து சொன்னாரு, என்னை வந்து காவல்துறை முன்னாள் ராணுவத்தினர், அதுக்கே அவரு காவல்துறை, நான் ஒரு விஷயத்துக்காக போன் பண்ணி சொன்னேன், ரோட்ல வந்து என் கடைக்கு எதிராக நின்று நான் பேசுறதுக்கும் பின்னாடி கடை இருக்கு, அவர் கடை, அன்பு செழியன் முன்னாள் ராணுவ வீரர். இதை ஏன் சொல்றேன்னு சொன்னா, அவரை வந்து காவல்துறை செவுல்ல ரெண்டு அடி விடுறான். செவுல்ல ரெண்டு அடி விட்ட உடனே அவரால் எடுத்து கேட்க முடியல, ஒன்றும் பண்ண முடியல. யாரும் பொதுமக்கள் யாரும் கேட்கல. அவர் அடியை வாங்கிட்டு அவர் கட்சி அவர் கட்சியை சார்ந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நண்பர்கள் சில பேர் கோச்சிக்க கூடாது. நான் வந்து காட்டுமன்னார்குள்ள எல்லா அரசியல் கட்சிகளுடைய உரிமையோடு பேசக்கூடியவன். பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த நண்பர்கள் அன்றைக்கு என்ன கேட்கல. கிட்டத்தட்ட பதினாறு பொறுப்புல நான் இருந்தேன். பதினாறு என்னை கேட்காத காரணத்தால காவல்துறை நான் முறையிட்ட, என்னை காவல்துறை அடிச்சுது. அன்றைக்கு என்ன கேட்காத காரணத்தால நான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டு நான் பாட்டாளி மக்கள் கட்சியில சேரல. மாறாக என்னை அடித்த காரணத்தினால், பாட்டாளி மக்கள் கட்சி என்னை கேட்காத காரணத்தினால், காட்டுமன்னார்குடியில் இருக்கக்கூடிய அமைப்புகள் கேட்காத காரணத்தினால், அதுல இன்னைக்கு பேசுற பிரகாஷ் உட்பட ஒரு குற்றம் சொன்னாரு, நீங்க உட்பட கேட்கலன்னு சொன்னார். உடனே நான் ரொம்ப வருத்தத்தோட சொன்னேன், தோழர் நீங்க எனக்கு உண்மையிலேயே தெரியாது, எனக்கு தெரியாததுக்கு நான் உண்மையிலே வருத்தப்படுறேன். ஒரு கட்சி மார்க்சிஸ்ட் கட்சியில ஒரு பொறுப்புல இருந்துகிட்டு காவல்துறை உங்களை அடிச்சது உண்மையிலேயே எனக்கு தெரிஞ்சிருந்தா நிச்சயமா கேட்டுக்கிறேன், அதுக்கு வருத்தப்படுவேன்னு சொன்னேன். ஏன் இதை இந்த நேரத்துல பதிவு பண்றேன்னு சொன்னா, காவல்துறை ரோட்ல போறவங்க வர்றவங்க நிக்கிறவங்க ஒயின் ஷாப்ல குடிக்கிறவங்க எல்லாரையும் நடிக்கிறீங்க, அடிச்சுட்டு போயிட்டுங்க, அடிங்க, நீங்க என்ன பண்றீங்க. ஆனா சாவுற அளவுக்கு மனவேதனை அடைகிற அளவுக்கு அடிக்க கூடாதுல்ல. அப்ப அவருடைய ஒரு இழப்புக்கு நியாயம் கேட்டுதான் இந்த போராட்டத்தை நாங்க வந்து நடத்துறோம். குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை, அவருக்கு இருபத்தஞ்சு லட்சம் நிவாரணம்.
பொருத்தமாக அமைந்திருக்கிறது. தோழர்களே, தமிழக காவல்துறை சட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய இடத்தில் தான் இருக்கிறதே ஒழிய சட்டத்தின் வழியாக தீர்வு தரக்கூடிய இடத்திலே காவல்துறை இல்லை என்பதை காவல்துறை என்று உணரப் போகிறது என்பதை தெரியவில்லை. சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டிய காவல்துறை சட்டம் அவர் தவறு செய்திருந்தால், அவர் குற்றம் செய்திருந்தால் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் நிறுத்தி அவருக்கு தகுந்த தண்டனை நீதிமன்றம் கொடுத்திருக்கும்.
சராசரியாக ஒரு மனிதனை அடிக்க வேண்டிய அவசியம் ஏன் ஏற்பட்டிருக்கிறது? அவர் தவறே செய்திருந்தாலும் அவர் அடித்து துன்புறுத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது என்பதை காவல்துறை விளக்க வேண்டும். குற்றம் செய்திருந்தால், காவல்துறை அடித்திருந்தால், காவல்துறை அடித்ததால் தான் அவர் காமராஜ் தற்கொலை செய்து கொண்டிருந்தால் உரிய விசாரணை செய்து விசாரணை காலத்தில் அடித்த காவல்துறை வேலையிலிருந்து பணிநீக்கம் செய்யப்பட வேண்டும். காவல்துறை அடித்ததால் மனவேதனையால் தான் அவர் தற்கொலை செய்து கொண்டிருந்தால் அந்த குடும்பத்திற்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் இழப்பீடை இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக நாங்கள் முன்வைக்கிறோம். அதை உடனடியாக வழங்க வேண்டும். இழந்த குடும்பத்திற்கு, காமராஜர் அவர்களுடைய குடும்பத்திற்கு அவர் மகனுக்கு அரசு பணி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை நாம் முன்வைத்து போராடி கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து தமிழகத்திலே எங்கு பார்த்தாலும் காவல்துறை லாக்கப் மரணம், அடித்து துன்புறுத்தல் என்று பல்வேறு செய்திகளை நாளும் பொழுதும் பத்திரிகைகளில் வந்த வண்ணமே இருக்கிறது. இது ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று கேட்டால், அரசு காவல்துறைக்கென்று அதிகாரத்தை கொடுத்திருக்கிறது. சட்டத்தை நடைமுறைப்படுத்த மட்டும்தான் என்பதை உணர்த்த வேண்டியதும் உணர வேண்டியதும் மக்களுடைய பொறுப்பாக இருந்தாலும் அரசாங்கத்துடைய பொறுப்பாக, தலைவர் பொறுப்பாக இருக்கிறது. தமிழக முதலமைச்சருடைய துறையாக காவல்துறை இருக்கின்ற பொழுது மக்களை பாதுகாக்கக்கூடிய காவல்துறை மக்களை அடித்து துன்புறுத்தி கொலை செய்து அல்லது தற்கொலைக்கு தூண்டிய இந்த அநியாயம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த அநியாயங்கள் எல்லாம் நாம் தட்டி கேட்க வேண்டும் என்று முடிவெடுத்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய போராட்டத்திற்கு செஞ்சி கலை இலக்கிய கழகம் எந்த விதத்திலும் நிபந்தனை இல்லாமல் அவர்களோடு தொடர்ந்து ஒடுக்கப்பட்ட பிரிவினருக்காக, ஒடுக்கக்கூடிய மனிதர்களுக்காக, ஒடுக்கக்கூடிய சமூகங்களுக்காக போராடுவதற்காக நாம் தயாராக இருக்கிறோம். அந்த அடிப்படையிலே இந்த போராட்டத்தின் பங்கேற்று எனக்கு உரையாற்ற வாய்ப்பளித்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தோழர், வரக்கூடிய தோழர்கள் சுருக்கமாக இரண்டு நிமிடம் பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நகர செயலாளர் தோழர் நாகராஜன் அவர்கள் பேசுவார்கள்.
காவல்துறையை கண்டித்து நடைபெறும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் என்னுடைய நெருங்கிய தோழர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பிரகாஷ் அவர்களே மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் அண்ணன் மாதவன் அவர்களே, மாநில குழு ரமேஷ் பாபு அவர்களே, எங்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் எல் கே மணவாளன் அவர்களே மற்றும் நகரத்தில் பணியாற்றியிருக்கும் எங்கள் கட்சியின் தொகுதி துணை செயலாளர் சக்திவேல் ராவணன் அவர்களே, எங்கள் கட்சியின் ஒன்றிய துணை செயலாளர் மெய் இளங்கமேனன் அவர்களே, அனைவரே மற்றும் காவல்துறை காவல்துறை பணியாற்றும் ஒரு சிலர்களுக்கு ஒரு சில காவல்துறைகளுக்கு ஈரலே இல்லை, இதயமே இல்லை. பொதுமக்கள்கிட்ட எப்படி டீல் பண்ணணும்னு சில காவலர்களுக்கு தெரியவில்லை. முன்னெல்லாம் இந்த காவலர்கள் ஒரு சில பேருக்கு வந்து காவல்துறை உயரதிகாரிகள் அவங்களுக்கு மனநல மனநல ஆலோசனை சொல்ல வேண்டும். பொதுமக்கள்கிட்ட வந்து எப்படி டீல் பண்ணணும் அப்படின்னு சில காவலர்களுக்கு தெரியவே மாட்டேங்குது. ஆனால் காவலர்கள் மக்களின் பொதுமக்களின் நண்பன் போல செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த காமராஜ் அவர்களுக்கு பாதிக்கப்பட்ட காமராஜ் அவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். அவருக்கு இருபத்தஞ்சு லட்சம் இந்த அரசாங்கம் இழப்பீடு தர வேண்டும் என்று அவர் குடும்பத்திற்கும் நியாயம் வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக இந்திய communist கட்சியினுடைய மாவட்ட நிர்வாக குழு உறுப்பினர் ஏ கே சுப்பிரமணியன் அவர்கள் பேசுவார்கள்.
kattumannarkoil Thyagaraja நகரில் வசித்து வந்த என்னுடைய நண்பர் காமராஜ் அவர்கள் காகித தெருவிலே ஒரு பத்தர்கடை வைத்துக் கொண்டு பிழைப்பு நடத்திக் கொண்டு வந்தார். அந்த குடும்பம் எனக்கு மிகவும் நண்பனான குடும்பம். அவருடைய தம்பியும் என்னுடைய நண்பர். அவருடைய அண்ணன் ஒருவர் மனைவி இல்லாமலே அந்த குடும்பத்தில் கஷ்டப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த குடும்பத்திலே ஒரு நிகழ்வு ஏற்பட்டிருக்கிறது. அதாவது இந்த காமராஜ் அவர்கள் சைனிட்டு சாப்பிட்டு இறந்திருக்கிறார். அந்த கூட்டத்தை மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய அருமை தோழர் எஸ் பிரகாஷ் அவர்கள் மாவட்ட குழு மார்க்சிஸ்ட் கட்சி சார்பாக இந்த நிகழ்ச்சியை எடுத்திருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக இந்த நிகழ்ச்சியில் இறுதி உரை ஆற்றுவதற்கு வந்திருக்கக்கூடிய மாதவன் மாவட்ட செயலாளர் அவர்களே, ரமேஷ் பாபு மாநில சிபிஎம் கட்சியினுடைய மாநில குழு உறுப்பினர்களே, மணவாளன் மாவட்ட செயலாளர் போனதாக அவர் யார் எவர் என்று விசாரிக்காமலே போனதாக அவர் யார் எவர் என்று விசாரிக்காமலே அவரை அடித்ததாகவும், அவரை அடித்து துன்புறுத்தி வீட்டை விட்டு வந்து அவருடைய மகனை அழைத்துக் கொண்டு சென்று அவருடைய மகன் மூலமாக நீதி கேட்கும் போதும் அவரை சக்கையாக அடித்து விட்டதாகவும், அவர் அங்கிருந்து தன்னுடைய விருதாமன்ற உறுப்பினர் அவர்கள் கேட்கக்கூடாது என்று சொல்வார்கள். இந்த கட்சிக்கெல்லாம் சிபிஐ, சிபிஎம், விடுதலை சிறுத்தை கட்சிகளால் தலைவராக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முதலமைச்சர் தான் இங்க தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார். ஆனால் எடப்பாடி ஆட்சியிலே அவர் எடப்பாடி ஆட்சியினுடைய குறைகளை சொல்வதற்கு கிராம கிராமமாக சென்று கிராம சபை கூட்டங்கள் நடத்தினார். அந்த கூட்டத்தை நடத்துவதற்கு அனுமதி வழங்காத காவல்துறை ஏன் சட்டமன்றத்திலே நீதி நியாயத்தை பேசுவதற்கு கூட அவரை அனுமதிக்காமல் அவருடைய சட்டை கிழித்து வெளியேற்றிய எடப்பாடி காவல்துறை. இது போன்ற அணிகளெல்லாம் எதிர்த்து காவல்துறையுடைய தலைவராக இருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொன்னார், நான் ஒருவர் ஒருவராக பார்த்துக் கொண்டிருக்கிறேன், நான் ஆட்சிக்கு வந்தால் காவல்துறையை தோல் உரித்து காட்டுவேன் என்று சொன்னார். இதுவரை எந்த காவல்துறையும் அவர் தோல் உரித்து காட்டவில்லை. நாங்கள் கூட்டணி கட்சியாக இருந்தாலும் அவரை நாங்கள் விமர்சிப்ப விமர்சிப்பதும் அவரை சீர்திருத்தம் பண்ணி அவரை நல்வழிப்படுத்துவதும் வேலைகளை தவிர அவரை நாங்கள் அசிங்கப்படுத்துகிற வேலை இல்லை. ஆட்சிகள் மாறுகின்றன, ஆனால் காவல்துறை அதிகாரிகள் மாறவில்லை. அவர்கள் இது போன்ற போக்குகளை கடைபிடித்து வருகின்றார்கள். அதன் அடிப்படையிலே தான் இப்பொழுது காவல்துறைக்கு அதிகாரங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதனால் காவல்துறை நண்பர்களை நான் மிகவும் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த பகுதியிலே தோழர்கள் யாராக இருந்தாலும் காவல்துறை துணையோடு அச்சமின்றி நடமாட வேண்டும். பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும், அதாவது பெண்களாக இருந்தாலும் அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காகவும் நீங்கள் அந்த பாதிக்கப்பட்ட காமராஜ் இறந்த குடும்பத்திற்கு அரசின் சார்பிலே வேலை வழங்க வேண்டும் என்று நாங்கள் முதல்வரை கேட்டுக்கொள்கின்றோம். நஷ்டீடு வழங்க வேண்டும் என்பதை முதல்வர் கேட்டுக்கொள்கின்றோம். அந்த காவல்துறை மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் முதல்வரை கேட்டுக்கொள்கின்றோம். இது.